Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஹெல்த்தியான abc juice வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வேறு லெவல் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வெயிட் லாஸ் கூட நம்ம வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த juice இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து நான் apple, கேரட், பீட்ரூட் மூணுமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உடம்புக்கு இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஆப்பிள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பீட்ரூட்டும் நம்ம வந்து சேர்த்து கொடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் இனிப்பு சுவைக்காக நான் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சுகர் வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக்கான பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி இதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து திரும்பவும் இதில் பால் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அரைக்கணும். இப்போ இதை வடிகட்டி எடுத்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் அளவு பால் வந்து நான் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உங்களுக்கு ஐஸ் க்யூப்ஸ் வேணுன்னா கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா சில்லுன்னு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இப்போ இதை வந்து நல்லா பால் சேர்த்து அரைச்சிட்டு இப்போ இதை அப்படியே ஒரு juice கிளாஸில் மாற்றினீங்கன்னா நம்மளோட சூப்பரான abc juice வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த juice recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.